மக்களே, இது ரமீலாவின் ஆர்கானிக் கார்டன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், கொத்து உஜாலா கத்திரி தாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து இது நாலாவது அறுவடை. இந்த செடியில் நாலாவது அறுவடையில் எவ்வளோ காய் இருக்குது நீங்களே பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு எண்ணிடலாமா அந்த காயை? ஒரு செடி இதில் எத்தனை காய் இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. மொத்தம் எத்தனை காய் இருக்குது? 16 காய் இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள், இதோ ரெண்டு இருக்கா, 18 காய். இது வந்து பிஞ்சு இருக்குது. ஒரே செடி தாங்க, அறுவடை பண்ணிடலாம். நம்ம வந்து சமைக்கிற காய் மட்டும் தான் அறுவடை பண்ண போகிறோம். இந்த பிஞ்செல்லாம் நம்ம விட்டுடலாம். இது வந்து அடுத்தது நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஒரே காய் கொத்தில் இருக்கோ இதுவாகிடுது. இதை நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் அடுத்த வர பிஞ்சுங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. சரி, நம்ம அதை அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் விதைக்காக விட்டுருக்கேன். எங்கள் மாடித்தோட்ட குரூப் இருக்காங்க நண்பர்கள், அவங்களுக்காக இதெல்லாம் விதைக்கு விட்டுருக்கேன். இதோ ஒன்று இருக்குது பாருங்கள், விதை விட்டுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், இது வந்து ரெண்டாவது காய். இது என்ன ரகம்னே தெரியல. ஆனால் பார்த்தா உஜாலா கொத்து கத்திரி மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு காய் வந்தது, இது ரெண்டாவது காய். இங்கே பாருங்கள், இந்த கத்திரி பாருங்களேன் எப்படி நின்றுன்னு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து ஒரு வேறு ரகம் மாதிரி இருக்குது, அழகாக கீற்று கீத்தாக வருது. அங்கே ஒரு கத்திரிக்காய் பாருங்கள், ரோட்டு சைடு தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள். இது என்ன ரகம்னு தெரில. இது என்ன ரகம்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது அழகாக. அடுத்தது கத்திரிக்காய் அறுத்துட்டோமா? அடுத்தது கொஞ்சம் அங்கே அந்த கத்திரிக்காய் இருக்குது, அப்புறமா அதை அறுத்துக்கலாம். இப்போ பூ இருக்குது, அந்த பூவை கொஞ்சம் நம்ம கிள்ளிக்கலாம். மல்லி இருக்குது பாருங்கள், மொட்டு விழுந்துடுச்சு. ரோட்டு சைடு கொஞ்சம் மல்லி இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு முத்திட்டான்னு தெரியும், ஆனால் இல்லைங்க, இது கத்திரிக்காயே இந்த ரகம்தான். இதையே நம்ம அறுத்துக்கலாம். இந்த காம்புக்கு இந்த சிசர் பத்தாது, அதனால் நம்ம முறிக்குவோம். பாருங்க எவ்வளோ பெருசாக அடுத்ததெல்லாம் பிஞ்சு வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதையே நம்ம அறுத்துப்போம்.
இது இருக்குது தெரியுமா? இதுவும் கொத்து கத்திரி தான். 3 கொத்து கத்திரி. இங்கே பார்த்தீங்களா? இங்கே வாங்க, இங்கே பாருங்கள். இதுவும் நம்ம மாடித்தோட்ட நண்பர்களுக்காக விதைக்காக விடப்பட்டது. இங்கே ஒரு நிறைய இருந்தது காய். இதோ இருக்குது பாருங்கள், இதோ ஒன்று இருக்கா? இதில் விதைக்காக விட்டுருக்கோம். சரி, இப்போ பூ இருக்குது பாருங்கள். இதையும் கொஞ்சம் நம்ம எடுத்துப்போம். செம்பருத்தி மேலே இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது வந்து பல்லாவரம் சந்தையில் வாங்கின கனகாம்பரம் செடி. இப்போ தான் நல்லா வருந்திருக்கு. கிளை இதை மாற்றி வச்சுருக்கேன். குட்டி டப்பாவில் இருந்தது, ஆனால் சூப்பராக வருது. இது இன்னும் 2 நாள் விட்டால் நம்மளுக்கு நிறைய கனகாம்பரம் கிடைக்கும். இதை அப்புறமா பறிச்சிக்கலாம். வேறு எங்கன்னா கத்திரிக்காய் இருக்கான்னு ஒரு பார்வை பார்த்துக்கலாம் நம்ம. அடுத்தது வாங்க, மிளகா இருக்குது. மிளகா கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், கூடையே ரொம்பி போச்சு மிளகா. பாருங்கள், இது இந்த வெயில் சைஸ் இல்லையா, அதனால் குட்டிலேயே பழுத்த மாதிரி ஆயிடுது. அதனால் நம்ம எடுத்துருவோம். ஏன்னா அப்புறம் பழுத்துறோம் இல்லையா, வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள், ஒரே செடியில் பாருங்கள் எவ்வளோ மிளகா பாருங்கள். இந்த ஒரு செடியில் நம்ம இதையும் இந்த கூடையில் போட்டுப்போம். இதுவும் நம்ம விதைக்காக தான் விட்டுருக்கோம். இது வந்து வரி ப்ளூ கலரு கத்திரிக்காய் தெரியுதுங்களா? இதுவும் நம்ம விதைக்காக தான் விட்டுருக்கோம். 3 கத்திரிக்காய். ஒரு வெண்டைக்காய் இருக்குது, அதே நம்ம அறுவடை பண்ணிப்போம். இது இந்த செடியில் பச்சை மிளகாய் இருக்குது, அதையே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிப்போம். இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை. இதில் இது ஃபுல்லாக அறுவடை கொடுத்து முடிஞ்சிச்சு. ஏதோ 1 2 இருக்குது, 3 இருக்குது. நம்ம இதை எடுத்துப்போம். அடுத்தது கத்திரிக்காய் இருக்குது, அதையே நம்ம அறுவடை பண்ணிப்போம். இதுவும் உஜாலா கொத்து கத்திரி தாங்க. இதுவும் செம்மையான அறுவடை கொடுத்துருச்சு. இதுலேயே நம்ம விதை எடுத்து சேகரிச்சுட்டு வச்சுட்டோம் டப்பாவில் போட்டு. பாருங்கள், இன்னி அறுவடை நம்மளுக்கு கத்திரிக்காய், மிளகாய், ஒரே ஒரு வெண்டைக்காய், கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் செம்பருத்தி கிடச்சிது. இதுவே நீங்களே உங்கள் தோட்டத்துலேயும் நல்ல ஒரு ஆர்வம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பூ வளர்க்க பாருங்கள். அதுலேருந்து அப்படியே ஆரம்பிச்சிச்சின்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம ஆர்கானிக் முறையில் காய்கறி சமைச்சு நம்மளே சாப்பிட்லாம், நஞ்சு இல்லாத காய்கறி. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் மக்களே, அடுத்த அறுவடையில் சந்திப்போம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.